எல்லாருக்கும் H R P kitchen and tips channel சார்பாக மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து பொள்ளாச்சி special தேங்காய் பால் ரசம் எப்படி வைக்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கப் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். ஆஸ் யூஷுவல் நம்ம ரசத்துக்கு சேர்க்குற இன்க்ரீடியன்ஸ் தான் எடுத்திருக்கேன். இதில் எக்ஸஸாக வந்து வெந்தயம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து தாளிப்புக்கானது. ஸோ ஒரு medium size lemon lemon size வந்து புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். வாங்க இது வந்து எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கரைச்சி வச்ச புளியில் நம்ம வந்து தே தக்காளி, மிளகு, ஜீரகம் இது எல்லாத்தையும் சேர்த்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா தக்காளி, புதினா, இது கொத்தமல்லி, மிளகு, ஜீரகம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்த தக்காளி, மிளகு, ஜீரகம், கொத்தமல்லி இதெல்லாம் வந்து இதில் போட்டு நல்லா கரைச்சாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு இதில் கரைச்சிக்கலாம். அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூள், தண்ணி எல்லாம் கலந்து இப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வாங்க எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். நல்ல பாத்திரம் நல்லா சூடானதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம இப்போ வந்து வெந்தயம், சீரகம் எல்லாம் சேர்த்துக்கலாம். ஊற்றி இப்போது வெந்தயம், சீரகம், கடுகு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, காஞ்ச மிளகாய் ரெண்டு, பச்சை மிளகாய் ரெண்டு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துட்டு இப்போ அதே இதில் கொஞ்சோண்டு இடித்து வச்ச பூண்டு அதை நல்லா சேர்த்து எல்லாம் வதக்கிக்கலாம். வதக்கிக்கிட்டு இப்போ அதிலே வந்து தேவையான அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து இதை வதக்கிக்கலாம். லேசாக அந்த பூண்டோட நிறம் மாறும் பொழுது நம்ம கரைச்சி வச்சிருக்கிற அந்த கலவையை வந்து இதில் சேர்த்துருவோம். இப்போ நம்ம எல்லாம் க சேர்த்து வச்சிருக்கிற அந்த கலவையை வந்து ஊற்றிடலாம். இப்போ இது நல்லா ஒரு கொதி வந்தோடனே நம்ம சேர்த்து வச்சிருக்கிற தேங்காய் பாலை இதை ஆட் பண்ணலாம். இது நல்லா ஒரு கொதி வரட்டும். வந்து நல்லா நுரைச்சி ஒரு கொதி வந்தோடனே தான் தேங்காய் பால் வந்து ஆட் பண்ணணும். தேங்காய் பால் ஆட் பண்ணிட்டு வந்து ரசத்தை கொதிக்க விடக்கூடாது, டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ அது வந்து பார்த்து பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். வந்து லேசாக அந்த நுரை வந்து கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம இந்த பதத்தில் வந்து தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கலாம். லேசாக ஒரு கொதி வரும்போது தேங்காய் பால் ஆட் பண்ணணும். இப்போ இதுதான் கரெக்டான நேரம். தேங்காய் பால் ரசம் வந்து ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டிலே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.